அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bavesh. இப்போது நான் கல்வி அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களையும் பொருள்களையும் கூற வந்துள்ளேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. பொருள்: கற்க வேண்டிய நூல்களை பொருள் இல்லாமல் கற்று அதன்படியே நடக்க வேண்டும் என்பதே இக்குறளின் பொருளாகும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. பொருள்: எண்களும் எழுத்துக்களும், அதாவது கலக்கும் மொழியும் கொண்ட கல்வி நமக்கு இரண்டு கண்கள் போன்றவை. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு, புண்ணுடையர் கல்லாதவர். பொருள்: கற்றவர்களே கண்களுடையவர்கள், கல்லாதவர்கள் கண்கள் இருந்தும் இல்லாதவர்களே. வெப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பொருள்: கற்றவர்கள் மகிழ்ச்சியாக ஒன்று கூடி பழகுவர். பிரிய நேரும் போது இனி எப்போது காண்போம் என மன வருந்துவர். இதுவே கல்வி கற்றோரின் சிறப்பு. உடையார் முன் ஏ இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். பொருள்: கல்வி கற்ற சான்றோர்கள் போல் பணிவுடன் கல்வி கற்பவர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். கல்லாதவர்கள் உயர்நிலையை அடைய மாட்டார்கள். தொட்டடைத்து ஊறும் மணற்கேணி மாதருக்கு கற்றடைத்து ஊறும் அறிவே. பொருள்: மணற்கேணியில் தோண்ட தோண்ட தண்ணீர் ஊறி பெருகி வரும். அதுபோல் நாம் கற்க கற்க நம் அறிவும் பெருகும். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துடையும் கல்லாதவாறு. பொருள்: கற்றவர்களுக்கு எந்த நாடும் எந்த ஊரும் சொந்தமே. ஆகவே வாழ்நாள் முழுவதும் ஏன் கற்காமல் இருக்க வேண்டும், கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதே இக்குறளின் பொருள். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு என்மையும் ஏமாப்பு உடைத்தே. பொருள்: கருத்தூன்றி கவனத்துடன் கற்ற கல்வி ஒருவருக்கு எக்காலத்திலும் உதவியாக இருந்து கை கொடுக்கும். தாம் என் புருவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். பொருள்: கற்றறிந்தவர்கள் தங்களின் அறிவு மக்களுக்கு பயன்படுவதை பார்த்து மகிழ்ந்து மேலும் மேலும் கற்க விரும்புவார்கள். கேடின் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. பொருள்: கல்வி மட்டுமே அழியாத சிறந்த செல்வம். மற்ற பொருட்செல்வங்கள் நிலைக்காதவை, சிறந்த செல்வங்கள் அல்ல. நன்றி, வணக்கம்.